கால் பாதங்கள்ல சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு எரிச்சல் வர்றதுக்கு காரணம் பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல மெடிக்கல் டேர்ம்ல நம்ம சொல்லுவோம். பெரிஃபரல் நியூரோபதி எதனால வருது அப்படின்னா, கை காலில் இருக்கிற நரம்புகள், அந்த நரம்புகளுக்கும் ரத்த ஓட்டம் வேணும். அந்த நரம்புகளுக்கு போற ரத்த ஓட்டத்துக்கான குழாய்கள் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். அந்த குழாய்கள் வந்து அதிகமான சர்க்கரை அளவு உடம்புல இருக்கிறதுனால அதோடைய சுவர், அந்த சின்ன சின்ன குழாய்களோட சுவர் வந்து ரொம்ப வீக்காகி அது போதுமான அளவுக்கு ரத்தத்தை நரம்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாம போறதுனால அந்த நரம்புகள் வந்து அதோடைய தன்மையை கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிக்கும். அப்படி இழக்கும்போது அப்போதான் அவங்களுக்கு ஒரு நம்னஸ், அதாவது மரமரப்பா இருக்கிறது, அப்புறம் சுருக்கு சுருக்குன்னு அப்படி இந்த ஒரு பின்னை வச்சு குத்துற மாதிரி ஒரு பின்ஸ் அண்ட் நீடில் சென்சேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு ஆரம்ப ஸ்டேஜ், ஆரம்ப நிலை. அதுக்கப்புறம்